ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விரும்பி உண்ணலாம் சேனலில் ஒரு டேஸ்டியான ruskhalwa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிரெட் அல்வா டேஸ்ட்லேயே அப்படியே இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் இன்ட் ஆப்ஷனே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா மேரேஜ் ஃபங்க்ஷன்லேயுமே பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வைப்பாங்க. இப்போ வாங்க இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிஸ்மிஸ் எடுத்துக்கோங்க, முந்திரி, டூட்டி ஃப்ரூட்டி எடுத்துக்கோங்க, ஏலக்காய் கொஞ்சம் சுகரோடு எடுத்துக்கோங்க, பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம், வாசனை இல்லாத ஆயில் எடுத்துக்கலாம், நெய் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு வந்து ரஸ்க்கு தூள் எடுத்துக்கோங்க. ரஸ்க்கை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் ரஸ்க் எடுத்து இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து ஹண்ட்ரட் கிராம் அளவு வந்து கோவா எடுத்துக்கலாம். கோவா எடுத்துக்கோங்க, இல்லை மில்க் மேடும் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ஒரு கப் அளவு வந்து சுகர் எடுத்துக்கலாம். அடுத்து இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் தான் நமக்கு தேவையான பொருள். ரொம்ப டேஸ்டான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்கிட்ட ஏலக்காய் பவுடர் இல்லாததுனால நான் இந்த அளவு ஏலக்காய் எடுத்து சுகரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து வந்து நம்ம நட்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நட்ஸ் எல்லாம் முழுசு முழுசாக போட்டோம் அப்படின்னா நல்லா இருக்காது. அதனால எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட நீங்கள் வெள்ளரி விதை, சாரப்பருப்பு சேர்க்கலாம். அது ரெண்டும் சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் ஃபைனலாக சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம நட்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பை வந்து நம்ம சுகரோடவே சேர்த்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம ரெண்டு பிஞ்ச் அளவு உப்பு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி உப்பு சேர்க்கும்போது நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸ்வீட்டோட டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். அதுக்கு நம்ம ரெண்டு பிஞ்ச் அளவு நம்ம சால்ட் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம ஹண்ட்ரட் எம்எல் வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம நட்ஸ் எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துடலாம். இந்த அல்வா வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரஸ்க் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பவுடர்ஸ்லாம் இருந்தது அப்படின்னா சேர்த்து வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதில் வந்து நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு ஓரளவு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அடுத்து இதில் வந்து கிஸ்மிஸையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். நம்ம எண்ணெயிலே வறுத்து லாஸ்ட்டாக சேர்க்கும் போது நமக்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கிஸ்மிஸும் சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு கோல்டு கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் வந்து உடச்சி வச்சுருந்த ரஸ்கை சேர்த்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நம்ம இந்த ரஸ்கை வந்து நம்ம எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கோல்டு கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். அடுத்து நம்ம இந்த ரெசிபிக்கு எடுத்து வச்சுருந்த நெய்யில் வந்து இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுலேயே வந்து நம்ம ரஸ்க்கு பவுடரையும் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நமக்கு வந்து ஐம்பது எம்எல் வந்து நமக்கு நெய் தேவைப்படும். இப்போ கொஞ்சம் நெய்யில் வந்து நம்ம இந்த ரஸ்க்கு பவுடர் சேர்த்து நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த ரஸ்க் பவுடர் வந்து நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு ruskhalwa கலர் வந்து நல்லா கிடைக்கும். நல்லா சிம்லேயே வச்சு வறுத்துக்குங்க.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு சுகருக்கு வந்து நம்ம ரெண்டு கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ruskhalwaக்கு வந்து பால் சேர்த்தோம் அப்படின்னா அவ்வளோவா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் வந்து தண்ணியே சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க வச்சிடலாம். ஜீனி நல்லா கரைஞ்சி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இதில் அரைச்சி வச்சுருந்த ஏலக்காய் பவுடரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த ரஸ்க்கு பவுடரை வந்து முதல் சேர்த்துடலாம். ரஸ்க் பவுடரை சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் நல்லா கிளறி விடுங்க. பால் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டேஸ்ட் வந்து ஒரு மாதிரியாக வந்து சொத சொதன்னு ஆகிடும், நல்லா இருக்காது. தண்ணியில் கிண்டணும் அப்படின்னா தான் நமக்கு நல்லாயிருக்கும். அதை நம்ம டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக தான் கோவா மில்க் மெய்ட்லாம் சேர்க்குறோம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா ரஸ்க் தூளை வந்து இந்த தண்ணியில் வந்து கொதிக்க வச்சிடலாம். ஃபுல்லாக தண்ணி அப்சார்ப் ஆனதுக்கப்புறமா நம்ம பீஸா நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த ரஸ்கையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம ரஸ்க்கு தூள் வந்து ஓரளவு வந்து நம்ம சுகர் வாட்டரில் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம இதை வந்து சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு அல்வா சாப்பிடும்போது லைட்டாக கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த டுட்டி ஃப்ரூட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து கொஞ்சம் செப்பரேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நெய்யையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம போட்டிருந்த நெய் எண்ணெய் எல்லாமே அதுவே வந்து வெளியில் வர வரைக்கும் நம்ம கிளறி எடுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறமா நம்ம இதுக்கு எடுத்து வச்சுருந்த கோவா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கோவா கிடைக்கல அப்படின்னா சுகரோட லெவலை குறைச்சிட்டு நீங்கள் பால் கோவாவும் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு கோவாவே கிடைக்கல அப்படின்னா கண்டென்ஸ்டு மில்க் வந்து நீங்கள் ஒரு கப் அளவு சேர்த்துக்குங்க. இப்போ மிச்சம் இருக்கிற நெய்யையும் நம்ம சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ்டு மில்க் வந்து ஒரு கப் அளவுனா ஃபிஃப்டி எம்எல் கப்பில் சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம கிளறி கிளறி எடுக்கணும். நான்ஸ்டிக் பேனில் செஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து ஹல்வா வந்து பேனில் வந்து ஒட்டாமல் வர்ற வரைக்கும் நம்ம கிளறி எடுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம நல்லா கிளறி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இப்போ ஆப்ஷனல் தான் தேவைப்பட்டது அப்படின்னா ரோஸ் எசன்ஸ் வந்து ஒரு ரெண்டு ட்ராப் சேர்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அல்வா வந்து நல்லா பதமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்க்கு வந்து மாற்றிக்கலாம். இந்த அல்வா வந்து உங்களுக்கு கெட்டு போகாது. டென் டேஸ் வரைக்கும் நீங்கள் வெளியிலேயே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சேனலில் நிறையா ஸ்வீட் ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ruskhalwa வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக விரும்பி உண்ணலாம் சேனல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.